வணக்கம் சகோதரரே.
tamilnadu சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 10 மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்தது சட்டவிரோதமான செயல் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் தீர்ப்பளிச்சிருக்கிறது. இதோட பின்னணி என்ன மேடம்?
அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா 2020 10 அதாவது சட்ட அதாவது கல்வித்துறை சம்பந்தமான சட்ட சொல் பில்லும்பாங்க, அதாவது வழிமுறையை ரெடி பண்ணி ஒரு வந்து அந்த கவர்னருக்கு ஆளுநருக்கு திமுக அரசு அனுப்புது. அதில் 10 இதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து பல்கலைக்கழகம் சம்மந்தப்பட்டது. அதாவது tamilnadu கவர்மெண்ட் கீழே, தமிழக அரசு கீழே இயங்குகிற பல்கலைக்கழகத்தில் உதவி ஆளுநர், அதாவது வைஸ் சான்சலர், சான்சலர்னாக்க தலைமை இது பொறுப்பு வகிக்கிறவங்க, வைஸ் சான்சலர் அடுத்தது. அப்படிப்பட்டவங்களை வந்து அந்த வைஸ் சான்சலருங்கிறவங்களை மட்டும் இப்போ tamilnadu கவர்மெண்ட் வந்து முதலமைச்சரை வரார் இல்லையா, அவர் தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழிமுறைகளை பண்ணி பில்லை வந்து அனுப்புது. அந்த பில்லை பார்த்துட்டு அவர் என்ன பண்ணுறாரு, ஒரு வந்து வச்சிருக்காரு. இதில் முதல் அதுக்கு சொல்கிறதுக்கு முன்னாடி மக்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான தருணம் என்னன்னாக்க, ஒரு தமிழக அரசோ எந்த மாநில அரசோ ஒரு பில்லை கொண்டு வரணும், சட்ட திருத்தம் கொண்டு வரணும்னு சொன்னாக்க அந்த அசம்பிளியோடைய செஷனை வச்சு வந்து சட்டமன்றத்தில் கூட்டி அதில் வந்து ஒருதலை முடிவை எடுத்து உறுப்பினர்களை கேட்டு அதனுடைய சட்ட திருத்தத்தை அந்த வடிவம் இருக்குல்லையா, அந்த வடிவத்தை இவருக்கு அனுப்பணும். யாருக்கு? ஆளுநருக்கு. அந்த ஆளுநர் அது சரியா இருக்குன்னு அவர் விருப்பப்பட்டால் அதுக்கு சம்மதம் தெரிவிக்கணும். இல்லை அவருக்கு ஏதாவது மாற்று கருத்து இருக்குமே ஆனால் அவர் என்ன பண்ணணும், திருப்பி இது வந்து சட்டத்துக்கு விரோதமாக இருக்கு, இது சரிப்படுத்தி அனுப்புங்கன்னு சொல்லி அந்த மாநில அரசுக்கு திருப்பி அனுப்பணும். அந்த மாநில அரசு இல்லை இல்லை சரியாக தான் இருக்குது, ரெண்டாவது தடவை சட்டமன்றத்தை கூட்டி அது சரியாக தான் இருக்குது, அந்த சட்டமன்ற உறுப்பினர் ஒத்துக்கொண்டார்கள்னு சொல்லி அப்படியே அமைச்சானாக்க இவர் என்ன பண்ணணும், அதுக்கு அனுமதி கொடுக்கணும். இல்லை அனுமதி கொடுக்கல அவருக்கு இதுவானாக்க உடனே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும். இது ஒரு விதிமுறைகள். இப்போ அவருடைய அமைச்சர் ரெண்டாவது தடவை அமைச்சதில் திருப்பி அப்படியே வந்ததுன்னா அவர் அனுமதி கொடுக்க வேணும். அதில் வந்து நீங்கள் அப்படியே வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பணும்னு சொன்னாலும் கூட ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே வச்சிருக்கணுமே தவிர ஒரு 3 வருஷம் 2 வருஷம்லாம் வச்சுக்க கூடாது அப்படிங்கிறது தான் அவங்க உச்சநீதிமன்றத்தில் கருத்து தெரிவிக்கிறாங்க. இது எப்படின்னாக்க பஞ்சாபில் இருக்கிற ஆளுநர்கிட்ட அந்த மாதிரி ஒரு சட்ட சீர்திருத்தத்தை அமைச்சாங்க. அவர் ரொம்ப நாளாக கையில் வச்சுட்டு இருந்தாருன்னு சொல்லிட்டு பஞ்சாப் அரசானது உச்சநீதிமன்றம் போச்சு அந்த ஆளுநருக்கு எதிராக. அதில் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இறையாண்மையில் இந்த நேரத்துக்குள்ளே தான் வந்து பண்ணணும்னு சொல்லி இருக்கு இல்லாதனால எங்களுக்கு ஒரு தன்னிச்சையான அதிகாரம் இருக்குது, கையில் வச்சிருப்போம்னு சொல்கிறது தவறு, அது வந்து நிச்சயமாக கண்காணிக்கப்பட வேணும் அப்படி இறையாண்மையில் இருக்கிறது இந்த சட்டப்பிரிவை அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கருத்து தெரிவித்து அதோடு நிறுத்திட்டாங்க. ஆனால் இப்பொழுது அந்த அந்த கொடுக்குற அந்த கால அளவானது இவ்வளவுதான் இருக்கணுங்கிறத இறுதி செய்யணும் அப்படி தமிழக அரசு கேட்குது. அந்த மாதிரி தமிழக அரசு கேட்டது இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் போடுது. அந்த உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கானது பாடிவாலாங்கிறவரும் மாண்புமிகு நீதி அமைச்சர் அமர் வந்து மாண்புமிகு நீதியரசர் பாடிவாலா மற்றும் மகாதேவன் தமிழக சென்னை உயர்நீதிமன்றத்திலேருந்து உச்சநீதிமன்றம் போன நீதியரசர் அவர். அவர் முன்னாடி வருது. ஆனால் இந்த தீர்ப்புரையை எழுதினது மூத்த நீதியரசர் திரு மாண்புமிகு நீதியரசர் பாலிவாலாங்கிறவர் தான் எழுதியிருக்காரு. அவர் சொல்றது என்னன்னாக்கா, 3 பிரிவு இருக்கு. நீங்க வந்து ஆளுநர்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு ஒரு கைடு வழிகாட்டுதலாகவும் அவங்கள மதிச்சும் அவங்களுக்கு உதவி புரிகிற ஒரு பாலம் மாதிரி இருக்கணுமே தவிர உங்களுக்கு அளவில்லாத வந்து அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்று நினைக்கக்கூடாதுங்கிற ஒரு அறிவுரையை கூறு விதமாக வச்சிருக்கு. அது அந்த தீர்ப்பில் அப்படி வருது. ஆனால் ஃபுல் தீர்ப்பு வந்து இன்னும் வெப்சைட்டில் அப்லோட் ஆகலை, இன்னும் வெளியில் வரல. ஒரு படித்ததை வச்சு அவங்க கடைசியில் வர வரி லாஸ்ட் பேராவை படிப்பாங்க, எந்த முடிவுக்கு வந்தோங்கிறது. அதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தபோது இப்படி தான் வருது. அதனால என்ன சொல்கிறாங்க, நீங்கள் அளவில்லாத வச்சுட்டு இருந்தது செல்லுபடியாகாதுங்கிறது ஒன்றும். ரெண்டாவது, அதனுடைய தார்மீகமாக அதனுடைய வழிகாட்டுதலின்படி காலம் கடந்து குடியரசுத் தலைவருக்கு போன இந்த தீர்ப்புரைகள், இந்த சட்ட திருத்தங்கள் மேலே அந்த குடியரசுத் தலைவர் எடுத்த முடிவுகளும் செல்லாது என்று சொல்கிறாங்க. அந்த 10 சீர்திருத்தமான சட்ட சீர்திருத்தம் கேட்டது என்னன்னாக்க, உதவி சான்சலர்கள் அவங்கள வைஸ் சான்சலர்களை நியமனம் வந்து முதலமைச்சர் தான் இருக்கணும். இதுக்கு வழிகாட்டுதல் என்ன சொன்னாங்கனாக்கா, tamilnadu ஃபிஷரி யூனிவர்சிட்டி இருக்குது, அதுக்கு வந்து அவங்க செல்வி ஜெயலலிதா தன் முதலமைச்சராக இருந்தபோது தன்னையே உதவி ஆளுநராக இருந்த ஆணையராக சான்சலராக போட்டுக்கிட்டாங்க. அது ஒன்று. அதே மாதிரி இயலிசை நாடகத்துக்கான ஒரு பல்கலைக்கழகம் இருக்குது, அதுக்கும் தன்னையே போட்டுக்கிட்டாங்க. அதனால் அதை வழிமுறையை காட்டி அது தமிழக அரசின் கீழே இயங்குகிற பல்கலைக்கழகம் தான். அதே மாதிரி தமிழக அரசின் கீழே இயங்குகிற பல்கலைக்கழகத்துக்கு ஸ்டேட் யூனிவர்சிட்டி, அந்த பல்கலைக்கழகத்துக்கு உதவி சான்சலராக யார் இருக்க முடியும்? தமிழக முதலமைச்சர் தான். எந்த முதலமைச்சர் தான் சரி, இப்போ இருக்கிறவங்களா பின்காலத்து ஆட்சி மாற்றம் வந்தாலும் அவங்க தான் இருக்கணும் அப்படின்னு முன்னுதாரணத்தை காட்டி அந்த பில்லை எடுத்து அமைச்சோம். ஆனால் அந்த சட்ட சீர்திருத்த இவர் வந்து அனுமதி கொடுக்காம கையிலே வச்சுட்டு இருந்தாரு அப்படிங்கிற ஒரு கூற்றை எடுத்ததுக்கு தான் இன்னைக்கு உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை அளித்திருக்கு. இந்த தீர்ப்பில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது எல்லாமே 10 சட்ட என்னன்னாக்கா கல்வித்துறையை சேர்ந்த அவங்களுடைய தமிழக அரசின் கீழே இயங்குகிற பல்கலைக்கழகங்களை பற்றி தான். அதுதான் முக்கியமான இது. என்னன்னாக்கா அதில் அண்ணா யூனிவர்சிட்டியும் வருது, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியும் வருது. மக்கள் உண்மையாக கவனிக்க வேண்டியது, மெட்ராஸ் யூனிவர்சிட்டிங்கிறதுடைய சட்டப்பிரிவானது ஆங்கிலேயர் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டது. அந்த ஆங்கிலேயர் காலத்தில் ஏற்படுத்தப்பட்டதில் யாருமே கை வைக்க முடியாது. இப்போ இருக்கிற ஆளுநர் கூட கை வைக்க முடியாது. அதை கூட அவங்க சரியாக கவனிக்காமல் விட்டுட்டாங்களோன்னு எங்களை போல ஒரு வாழ்க்கைங்களுக்கு ஒரு மனசில் ஒரு எண்ணம் வருது. மொத்தம் 19 அந்த 10 பில்லுகளுக்கும் சேர்ந்து 10 சீர்திருத்தங்களும் சொல்லிட்டாங்க. அதில் முக்கியமாக அவங்க கேட்குறது சென்னை என சென்னை பல்கலைக்கழகத்தை பற்றியும் கேட்குறாங்க. சென்னை பல்கலைக்கழகம் தமிழக அரசின் கீழே இயங்கலை. அது ஆங்கிலேயர் காலத்தில் ஏற்பட்டப்பட்ட ஒரு சட்ட விதிப்படி தான் அது அமைக்கப்பட்டது. அப்படி இருக்கும் பொழுது இந்த தீர்ப்பு அந்த சென்னை அந்த பல்கலைக்கழகத்துக்கு எப்படி பொருந்துங்கிறது ஒரு கேள்விக்குறி இருக்கு. இதை கருத்தில் கொண்டு கூட தமிழக ஆளுநர், ஏன்னா இந்த தமிழக ஆளுநருக்கு மட்டும் இந்த தீர்ப்புரை கிடையாது, இந்தியாவில் இருக்கிற அத்தனை ஆளுநர்களுக்கும் இந்த தீர்ப்புரை பொருந்தும். நீங்கள் பாஜக ஆட்சி செய்கிற மாநிலங்களாகட்டும், பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களாகட்டும், அத்தனை ஆளுநர்களுக்கும் இது பொருந்தும். இப்போ ஒரு சின்ன உதாரணம் எடுப்போம்.
மேம், இந்த தீர்ப்பு வந்துட்டு திமுகவினர் வந்து கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்கல்ல மேம், இதை எப்படி பாக்குறது?
அது கொண்டாடுறத சும்மா தற்காலம், அதாவது இதில் ஒரு நீர்க்குமிழி வந்து பட்டுன்னு வடிச்சிடும் தண்ணியில். அந்த மாதிரி பாருங்கன்னா இப்போ வந்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று தமிழக ஆளுநர் இதில் வந்து இந்த மாதிரி ஆங்கிலேயர் காலத்தில் வந்த சட்ட இதுபடி வந்த சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கூட இது பொருந்தும் சொல்கிறாங்க. அது ஏற்படுறது இல்லை, இது தவறு இருக்குது, இதை சுட்டி காட்ட விரும்புகிறோம், இது சீராய்வு மனு பண்ணணும், இது 3 பெண்கள், இது பெரிய கான்ஸ்டியூஷனல் பெஞ்சுன்னு பேர். இப்போ வந்து 2 பேரும் இப்போ கேட்டாங்களா, 3 பதி இருக்கிறோம், 3 நீதி அரசர் இருக்கிறதோ இல்லை 5 நீதி அரசர் இருக்கிறதோ அந்த மாதிரி ஒரு அமர்வு கேட்கணும்னு சொல்லி ஒரு வழக்கு தாங்க, மேல்முறையீடு செய்யறதுக்கு அனுமதித்தாங்கன்னு குடியரசுத் தலைவர்கிட்டேருந்து வாங்கி அவங்க மேல்முறையீடு செய்தால் இவங்க கொண்டாட்டம்லாம் புஸ்வானம் ஆயிடும். அது ஒன்று. ரெண்டாவது, இப்போ குடியரசுத் தலைவர் எத்தனை கால அளவில் வச்சுக்கலாங்கிறதுக்கு உச்சநீதிமன்றம் எந்த காலக்கெடுவும் நிர்ணயிக்கவில்லை. முக்கியமாக மக்களை கவனிச்சிக்க வேண்டியது, மக்களை மடைமாற்றம் செய்ய தமிழக அரசுக்கு ஒரு மணி அடிக்கிறோம். ஏன்னா இப்போ நீங்கள் ஆளுநர் பொறுத்த வரைக்கும் நிறுத்திருக்கீங்க. இப்போ ஆளுநர் திருப்பி குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிடுறாரு. சரி, இப்படி தான் சொல்கிறீங்க, நான் ஒரு மாதத்தில் அனுப்புகிறேன், நீங்கள் உடனே முடிவு கொடுக்குறேன், இல்லை எனக்கு கொஞ்சம் கருத்து மாற்றம் இருக்குனாக்க நான் ஒரு 3 மாதம் வச்சுக்கிறேன், அதை வந்து நாங்கள் திருத்தத்துக்கு உங்கள்கிட்ட திருப்பி எனக்கு ஒரு மாதம் கொடுக்குறேன், நீங்கள் திருத்தி அனுப்பிச்சு இப்படியே கொடுக்குறீங்கனாக்கா நான் உடனே கொடுக்கணும்ல, நான் உடனே அதை வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பிச்சிடுறேன். அங்கே தான் உங்களுக்கு கேட்டு. அப்போ என்ன பண்ணுவாங்க? அப்போ குடியரசுத் தலைவர் கால அளவில் இதுக்குள்ளே முடிக்கணும்னு சொல்லி எந்த கால அளவையும் இந்த தீர்ப்புரையில் உச்சநீதிமன்றம் கோடி காட்டவே இல்லை, கோடிட்டு காட்டவே இல்லை, கையும் காட்டலை. இது கவர்னருடைய ஆளுநர்களும் நிறுத்தியிருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்களுடைய அடுத்த நிலை என்ன? எல்லா ஆளுநருமே அவங்க குடியரசுத் தலைவருக்கு அமைச்சிருவாங்க. அப்போ என்ன பண்ணுவாங்க? நான் ஒரு கேள்வி கேட்குறேன் தமிழக அரசுக்கு, இப்போ மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிறகு அவங்க வந்து குடியரசுத் தலைவரிடம் கருணை மனு அளிக்கிறாங்க. அதுக்கு கால அளவுலன்னு சொல்லி அதுக்கப்புறம் ஒரு அளவு வரணும்னு சொல்லி கொண்டு வராங்க. அந்த மாதிரி இருக்கிறச்ச நீங்கள் குடியரசுத் தலைவரும் ஒரு கால அளவுக்குள்ளதான் சொல்லணுங்கிற அந்த பாயிண்ட், அந்த கோரிக்கையை வைக்கவே இல்லை இவங்க. ஒரு இவங்களுடைய யுத்தம் ஆளுநருக்கும் தமிழக அரசு அந்த யுத்தம் தான் நடத்தி காட்டி ஒரு அரசியலாக கொண்டு போனாங்களே தவிர அவங்க உண்மையான மக்களுக்கு நல்லது நினைக்கணும்னு நினைச்சிருந்தா அந்த மாதிரி முடிவையும் அவங்க எடுத்திருக்கணும். அதை செய்யலை. அந்த அளவுக்கு இப்போ வந்து உச்சநீதிமன்றம் வந்து இப்போ வந்து இந்த மாதிரி மூணாவது அமர்வு கேட்கணும், 3 பேர் கொண்ட அமர்வோ இல்லை 5 பேர் கொண்ட நீதிபதி கொண்ட அமர்வோ கேட்கணும் என்று தமிழக ஆளுநர் தமிழக ஆளுநரில் தமிழக ஆளுநருடைய அலுவலகம் மேல்முறையீடு செய்யுமானால் திமுக என்ன செய்யும் என்பதை நம்ம கண்காணிக்க வேண்டிய தரணும். இதில் யாரை திமுக அரசுக்கு வழக்கறிஞராக வாதாடினார் பார்த்தா அபிஷேக் சிங்வி, அதாவது காங்கிரசினுடைய எம்பி ராஜ்யசபா, அவர் அப்பீர் ஆறார். அப்படின்னாக்க இதனுடைய தன்மையை பாருங்க. அப்ப ஆங்கிலேயர் காலத்துல கொண்டுப்பட்ட சட்ட திருத்தத்தை மாற்றி அமைக்க முடியாது என்று ஒரு அது வந்து கான்ஸ்டிடியூஷனல் ஆக்ட் இறையாண்மையில இருக்கிற அதிலேயே வந்து ஒரு நான் வந்து சான்சலராக முதலமைச்சர் வரணும்னு சொல்றது ஏற்புடையதில்லை அந்த சட்ட சீர்திருத்தம். அதை தான் இவரும் நிராகரிச்சிருக்காருங்கிறத உச்சநீதிமன்றம் பார்க்க மறந்துருச்சுன்னு என்னுடைய சிறிய கருத்து சட்ட வல்லுநர்கள். ஏன்னா அந்த ஆக்ட் டோட்டலி டிஃப்ரெண்ட், அது ஒன்று. மற்றதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பெரியார் பல்கலைக்கழகம், அண்ணா பல்கலைக்கழகம், அதுக்கப்புறம் வந்து பாரதிதாசன் பல்கலைக்கழகம், இப்படி தமிழ்நாட்டு சட்டத்தில் இயற்றப்பட்ட பல்கலைக்கழகங்களை பற்றி தான் அவங்க பில்லு அமைச்சாங்க. அதனால் இப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இப்போ மத்திய அரசு கான்ஸ்டியூஷனில் ஆங்கிலேயர்களால் ஏற்படுத்தப்பட்ட சட்டத்தில் வந்த சென்னை மதராஸ் சென்னை பல்கலைக்கழகத்தை இவங்க கை வைக்க முடியாது, அதுக்கும் சேர்த்து இந்த ஆர்டர் வந்திருக்கு. அதனால் கட்டாயமாக ஆளுநர் அவர்கள் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதல் பெற்று நிச்சயமாக மேல்முறையீடு போவாங்க, அப்படியே விட்டுற மாட்டாங்க அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ரெண்டாவது கருத்து, இப்போ குடியரசுத் தலைவருடைய அந்த கால அளவுங்கிற அங்கீகாரத்தை பற்றி இந்த தீர்ப்புரையில் எந்த அளவுமே இல்லை, எந்த வார்த்தையும் கிடையாது, அவங்க பேசவும் முடியாது, அது இவங்களுடைய கோரிக்கையாக வைக்கப்படலை உச்சநீதிமன்றத்தில். அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்று திமுக என்ன செய்ய போகிறது? ஆளுநர் அப்படியே இவருக்கு அமைச்சிடுறாங்க, குடியரசுத் தலைவருக்கு அப்படியே அங்கே கடப்பில் போட்டாங்கன்னா இவங்க என்ன பண்ணுவாங்க? இவங்க எடுக்கும் முயற்சி இப்போ வந்து மாற்றப்படுகிறார். யாரு? இந்த தீர்ப்புரையின் மூலம் ஆளுநர் வைஸ் சான்சலர் கிடையாது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய விதமாக எல்லா நியூஸ்லையும் ஓட்டுறாங்க. இது இன்னும் ஆர்டர் காப்பி கையில் வரல, உடனே அது அமுலுக்கு வருதுன்னு சொல்ல முடியாது. எந்த பிரச்சனைக்கும் 90 நாட்கள் அல்லது 30 நாட்கள் மேல்முறையீடுக்கான அளவு கொடுக்கப்பட்டிருக்குது லிமிடேஷன் ஆக்டில். உடனே அவங்க அப்பீல் போயிட்டாங்கனாக்க இவங்க ஆட்டோமேட்டிக்காக பணி செய்ய முடியாது என்பதை மக்களே தெரிஞ்சு கொள்ள வேணும். இதை மடைமாற்றம் செய்யலாம். நாளைக்கே போயிட்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் முதலமைச்சர் போய் உட்காந்து நான் தான் வைஸ் சான்சலர் கையெழுத்து போட முடியாது. அவங்க இன்னைக்கு ராத்திரி ராவோட ராவா குடியரசுத் தலைவர் பர்மிஷனை இப்போ ஆன்லைன்லேயே அப்பீல் ஃபைல் பண்ணலாம். ஃபைலிங் பண்ணிட்டாங்கனாக்க இவங்க வந்து வேலை பண்ண முடியாதுங்கிறத மக்களே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால் இந்த கொண்டாட்டங்கள்லாம் இன்னைக்கு நடத்துறதுக்கு காரணம் முக்கியமாக இன்னொரு முக்கியமான விஷயம் அவங்க கழுத்தில் தொங்கிட்டு இருக்கு. உச்ச நீதிமன்றத்திலையும் சரி, இன்னைக்கு உயர் நீதிமன்றத்திலையும். உயர் நீதிமன்றத்தில் இப்போ போட்டுக்கிட்டே இருக்காங்க. எந்த அளவுக்கு தமிழக அரசு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்குதுன்னு, எங்களை ஏமாத்துறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குது. ஒரு உயர்நீதிமன்றத்தை ஏமாத்துது தமிழக அரசுனா அதோட நடவடிக்கை பாருங்க. இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியோட மனு தலையில தொங்குது. அந்த மனுவோட சேர்த்து ஒரு உயர்நீதிமன்றத்தில் இருக்கிற மனுவை வந்து உச்சநீதிமன்றத்துக்கே மாற்றணும் கேட்குறாங்க. அப்பதான் உயர்நீதிமன்றம் கேட்குது, என்ன சொல்லுது, இந்த மாதிரி போயிருக்கேன்னு என்கிட்ட சொன்னீங்களா, அப்ப இந்த மனு எதுக்கு போட்டீங்க ரிட்டு? ஒன்றும் தமிழக மக்களுடைய பணத்தை பாதுகாக்கணுங்கிறத போட்டீங்களா, இல்லை ஊழல் செய்த அதிகாரிகளை காப்பாற்றணுங்கிற முடிவில் போட்டீங்களாங்கிறது எங்களுக்கு தெரியணும்னு கேட்குது. அப்போ பதில் சொல்ல முடியாம தமிழக வழக்கறிஞர்கள் முழிக்கிறாங்க, கண் முழிக்கிறாங்க. இதுலேருந்து தெரியல என்ன சிக்னல் கொடுக்குறாங்க, இந்த அளவுக்கு ஊழல் தமிழக அமைச்சர் முதலமைச்சர்கள், தமிழகம் நான் இப்போ சொல்லலை, எந்த மாநில முதலமைச்சர்களையும் அந்த பல்கலைக்கழக சான்சலராக ஆளலாம் என்று சொன்னால் அந்த அப்பாயின்மெண்ட்டு நிர்வாகம் எல்லாத்துலேயும் அவங்களுக்கு வேண்டியப்பட்ட இப்போ லட்ச கோடி கணக்கில் டாஸ்மாக்கில் வர மாதிரி அதுக்கான வருவதற்கான முகாந்திரங்கள் நிறையா இருக்குங்கிறதையும் ஆளுநர் மாளிகையில் எடுத்து சொல்லுவாங்க அவங்களுடைய அப்பீலில். அப்போ பாருங்க இது எப்படி மாற்றம் வருதுன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இதுதான் எங்களுடைய கருத்து.
நன்றி மேடம்.